அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான சப்ஜெக்ட் தான் இந்த லேபர் லா. ஒரு புது சப்ஜெக்டை நம்ம இன்றைக்கி ஹேண்டில் பண்ண போகிறோம். அதற்குண்டான டாபிக் ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு உண்டான விஷயம் என்ன, அந்த சப்ஜெக்ட் என்ன சொல்ல வருது, that means அந்த பிரியாம்பிள் அது என்ன சொல்ல வருது அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அடுத்தடுத்து நம்ம பயணிக்கிறதுக்கு மிக சுலபமாக இருக்கும். இல்லைன்னா என்னடா இது என்ற, அதாவது என்ன மாதிரியான சப்ஜெக்ட்னு புரியாமல் நீங்கள் நடு நடுவில் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒன்றுமே புரியாது. அதன் அடிப்படையில் உங்களுக்கு இன்ட்ரோடக்ஷன்னா என்ன, தொழிலாளர் சட்டத்தின் அறிமுகம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அதனுடைய மீதி பகுதியை படிக்கிறதுக்கு மிக எளிமையாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது மிக எளிமையான சப்ஜெக்டும் கூட. ஆனால் எளிமைன்னு நினச்சிடாதீங்க, ஒரு சில நேரங்களில் கொஸ்டினை ஃப்ரேம் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுத்திடுவாங்க. அதனால் மிக கவனமாக நோட்ஸ் எடுத்துக்கோங்க. லேபர் லா ஒன்றில் சரி, what is labour லா, அதனுடைய இன்ட்ரடக்ஷன் என்ன, இந்த நான் ரெண்டு நாலு லைன் படிக்கும்போது நம்மளுக்கு மிக எளிமையாக புரிய வந்துடும். லேபர் லா என்ன சொல்ல வருது, ஸோ நம்ம எந்த எந்த கான்செப்டை பிடிச்சிக்கிட்டு பயணிக்கணும் இப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டா மிக மிக எளிமையாக இருக்கும். தொழிலாளர் சட்டம் என்பது ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யும் தொழிலாளர்களின் உரிமை மற்றும் கடமைகள், அவர்களின் பாதுகாப்பு உறுதி செய்யும் சட்டங்களின் தொகுப்பு ஆகும். ஒரு கம்பெனிலேயோ இல்லை ஒரு ஃபேக்ட்ரிலேயோ இல்லை ஒரு இடத்துலையோ ஒரு நாலஞ்சு பேரோ இல்லை நூறு பேருக்கு மேலே வேலை செய்கிறாங்க அப்படின்னும் போது அவர்களுக்கு உண்டான ரைட்ஸ் என்ன, அவர்களுக்கு உண்டான டியூட்டிஸ் என்ன, அவர்களுக்கு உண்டான பாதுகாப்பு என்ன, இந்த மாதிரி அத்துணை விவகாரங்களையும் மேலும் முதலாளிக்கும் தொழிலாளர்களுக்கும் இடையே நியாயமான நல்லுறவை ஏற்படுத்த இந்த பேப்பர், அதாவது இந்த சட்டமானது உபயோகப்படுகிறது. லேபர் லான்றது பார்த்தீங்கன்னா ஒரு காமனான ஒரு வேர்டு அது. அதன் கீழே இருக்கக்கூடிய ஆக்ட் பார்த்தீங்கன்னா இத்தனை ஆக்ட் இருக்குது. ஸோ இதெல்லாமே நீங்கள் எழுதி தான் ஆகணும். இம்பார்ட்டண்ட் ஆக்ட் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Industrial Dispute Act in nineteen forty seven. அது ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கான்செப்ட் எம்ப்ளாயி ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, மினிமம் வேஜஸ் ஆக்ட்னு ஒன்று இருக்குது, ஃபேக்ட்ரி ஆக்ட்னு ஒன்று இருக்குது. ஸோ இது எல்லாமே யாருடைய அண்டரில் வராங்க? லேபர் லா அண்டரில் வராங்க. லேபர் லா அப்படின்னு ஒரு ஆக்ட் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஸோ இதனுடைய அண்டரில் இத்தனை ஆக்ட் இருக்குன்றதை நீங்கள் நினைவில் வச்சுக்கங்க. ஸோ இன்ட்ரோடக்ஷனில் கண்டிப்பாக இந்த நாலு ஆக்டையும் நீங்கள் மென்ஷன் பண்ணி எழுதணும். இந்த இன்ட்ரோடக்ஷன் எங்கே எழுதுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறதே கிடையாது அப்படின்னீங்கன்னா இந்த இன்ட்ரோடக்ஷன்லாம் கொஸ்டினாலாம் கேட்க மாட்டாங்க. பிக் கொஸ்டின்ஸில் நீங்கள் எங்கே வேணாலும் எழுதலாம். ஏன்னா இது ஒரு காமனான ஒரு டாபிக். இது இது இல்லாமலும் உங்களால் வெளியில் வரவே கூடாதுன்றது நினைவில் வச்சுக்கிங்க. ரொம்ப ரொம்ப எளிமையானது. அதனுடைய அப்ஜெக்டிவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலரியை சரியாக பெற்று தருவது, சம்பளத்தை சரியாக பெற்று தருவது, ஒர்க்கிங் ஹவர்ஸை நிர்ணயிப்பது. இந்த ஆக்ட் இந்த ஆக்டுங்களுடைய வேலைன்றதை பார்த்துட்ருக்கோம் நம்ம.
ஒர்க்கு ப்ரொடக்ஷன் ஒன்று இருக்குது. ஒரு சில நேரங்களில் அபாயகரமான இடங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு சில உபகரணங்கள் தேவைப்படும். ஸோ அந்த உபகரணம்லாம் முறையாக வழங்கணும், வழங்காமல் ஒரு தொழிலாளியை வேலை வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்டும் இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. மெடிக்கல் ஸ்பெசிலிட்டிஸ், ஏதாச்சும் ஒன்று ஆகுதுன்னும் போது உடனே மெடிக்கல் ஸ்பெசிலிட்டிஸ் அவங்களுக்கு இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஃபேமிலி செக்யூரிட்டிஸ், இன்கேஸ் அந்த தொழிலாளிக்கு ஏதாச்சும் அபாயகரமான ஒரு செயல்பாடுகள் நடந்து விட்டது, அவருடைய கைகளோ இல்லை கால்களோ பார்த்தீங்கன்னா அடிபட்டுச்சு அப்படின்னும் போது அந்த ஃபேமிலிக்கும் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டிக்காக எதனா ஒன்று பென்ஷன் மாதிரியோ இல்லைன்னா அதற்கு ஈடான அமௌண்ட் ஏதோ கொடுக்கறதுக்கு இந்த ஆக்ட் உதவிகரமாக இருக்குது. மெம்பர்ஸ் ஆஃப் யூனியன், இதில் பார்த்தீங்கன்னா ஒரு யூனியனை உற்பத்தி பண்ணிக்க உரிமை இருக்குது, அதில் மெம்பராக இருக்கிறதுக்கும் உரிமை இருக்குது. லேபர் ட்ரிபுனல், இதெல்லாம் இங்கேயும் கேட்கல, லேபர் லாவையும் பார்க்கல, எதையுமே பார்க்கலன்னும் போது ட்ரிபுனலில் போயிட்டு நம்மளுடைய பரிகாரங்களை தேடி நமக்கு உண்டான விஷயத்தை கேட்டு பெறலாம் அப்படின்றது தான் கான்செப்ட்டு. இந்த இடத்துல சொல்லியிருக்கேன் பாருங்களேன், must be write your answer புக்லெட்னு சொல்லியாச்சு. ஸோ எதுக்குமே இந்த மாதிரி நம்ம சொன்னது கிடையாது, வெறும் இன்ட்ரடக்ஷனுக்கு மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன்னா இண்டஸ்ட்ரியை பற்றி கேட்டாலும் எழுதலாம், நீங்கள் ஒர்க்மேனை பற்றி கேட்டாலும் எழுதலாம், இண்டஸ்ட்ரியல் டிஸ்பியூட் ஆக்டை பற்றி கேட்டாலும் எழுதலாம், மினிமம் வேஜஸை பற்றி கேட்டாலும் எழுதலாம், ஃபேக்ட்ரி ஆக்டை பற்றி கேட்டாலும் எழுதலாம். எல்லாத்துக்குமே காமனான ஒரு டாபிக் இந்த இன்ட்ரோடக்ஷன். ஸோ இதை எழுதிட்டு அதன் பிறகு டெஃபினிஷன் அப்ஜெக்டிவ் போட்டுட்டு அதுக்கப்புறம் டெஃபினிஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவங்க என்ன கொஸ்டின் கேட்குறாங்களோ அந்த கொஸ்டின்லேருந்து அப்படியே ஆன்சரை நீங்கள் எடுங்க. நீங்கள் எடுத்து எழுதுனீங்கன்னா உங்களுடைய ஆன்சர்ஸ் மிக நேர்த்தியாக இருக்குன்றதுல சிறிது அளவும் மையம் கிடையாது. தனியாக ஒரு நோட்டு ஒன்று போடுங்க, இன்ட்ரோடக்ஷன் எழுதிட்டு அதுக்கப்புறம் புத்தகத்தை பார்த்து அதுலேருந்து ரெஃபரன்ஸ் பண்ணி நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். எக்ஸாம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த நெக் மூமெண்ட்டில் படிக்காமல் நீங்கள் அதை அப்படியே ரெஃபர் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், மிக அற்புதமாக உங்களால் அந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும், அந்த பேப்பரையே கிளியர் பண்ண முடியும். உங்களுக்கு ஒரு சிறிய தூண்டுதலாக கண்டிப்பாக சாரதி லா ஸ்டடீஸ் இருக்கும்ன்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோவை நான் கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நன்றி, வணக்கம்.